வணக்கம். Rani's veetu samayal இன்னைக்கு சர்க்கரை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பற்றி பார்க்க போகிறோம். குக்கரில் ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் ஒரு கிளாஸ் அளவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதே கிளாஸுக்கு கால் கப் அளவு பாசிப்பருப்பை எடுத்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரிசி பருப்பு மூணு தடவை கழுவி எடுத்துக்கிடணும். அரிசி பருப்புக்கு சேர்த்து தண்ணி சேர்த்துக்கிடலாம். அரிசி பருப்புக்கு சேர்த்து ரெண்டரை டம்ளர் தண்ணி, ஒரு அரை டம்ளர் வந்து பால் சேர்த்துக்கோங்க. நெய் ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூணு விசில் வச்சா கரெக்டாக இருக்கும். மூணு விசில் வந்துருச்சு பாருங்கள். ஒரு கப் அளவு பச்சரிசிக்கு ஒரு கப் அளவு வெ வெல்லம் எடுத்துக்கிடணும். இல்லை தண்ணி எதுவும் தேவைப்பட்டால் ஒரு கிளாஸ் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா வெல்லமே கரைஞ்சோடனே கரெக்டாக இருக்கும். நல்லா க கரையிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிடணும். வெல்லத்தை தனியாக கரைச்சினாலும் வடிகட்டி சேர்த்துக்கிடலாம். நான் அப்படியே தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிடணும். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு முந்திரி பருப்பு திராட்சையை நெய்யில் வறுத்து சேர்த்துக்கிடணும். ஒரு கடாயில் கால் கப் அளவு நெய் சேர்த்து திராட்சை முந்திரியை வறுத்து பொங்கலில் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. குக்கரில் ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.